அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் mushroom masala சப்பாத்திக்கு எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இது ஒரு குருமா மாதிரி தான். அதனால நீங்கள் வந்து தோசை இட்லிக்கு கூட தொட்டுக்கிட்டாலும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு 250 கிராம் mushroom ஐ தண்ணியில் நல்லா அலசி இந்த மாதிரி 4 துண்டாக அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் மசாலா வந்து கரம் மசாலா, மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள், சீரகம், பட்டை, 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளியும் முந்திரியையும் வந்துட்டு நான் வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பை நீங்கள் வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக வரும். இப்போ நாம் இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். கடாயில் நான் வந்து 1 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து 2 ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாம், இல்லை 2 ஸ்பூன் நீங்கள் வந்து நெய்யும் ஊற்றி செய்யலாம். ரெண்டுமே வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இதோட நான் வந்து பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் சீரகம் இதோட நான் சேர்த்துட்றேன். இதை நம்ம லைட்டாக வறுத்துருவோம். வறுத்துட்டு வெங்காயத்தை இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் இதோட நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துட்றேன். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதோட இந்த தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இந்த நறுக்கி வச்சுருக்க 2 பச்சை மிளகாவையும் இதோட நான் சேர்த்துட்றேன். நான் தக்காளியை லைட்டாக அலசி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதோட நாம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிப்போம். இதை இந்த மசாலாவை நல்லா நம்ம வதக்கி அது வாசனை போகிற வரைக்கும் நாம் வதக்கிடுவோம். இப்போ நாம் வந்து இதோட 1 கப் தண்ணி ஊற்றி நாம் இதை நல்லா வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் mushroom ஐ இதோட சேர்த்துடலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாம் mushroom ஐ இதோட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு இது வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் இதை மூடி நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இல்லை நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கல. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு விழுதும் இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மசாலாவோட மஷ்ரூமை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் இதை வந்து மூடி வச்சிட போகிறேன். கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதோட நாம் மல்லி இலையை தூவி அடுப்பை நிறுத்திடலாம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.